அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் வச்சு ஒரு அப்பளக்கூட்டு பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கால் கப்பு தேங்காய், ஒரு பத்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இதை நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை நல்லா நம்ம சுருங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா சுருங்கி வரட்டும். இப்போ இதில் வந்து நான் நூறு கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் கழுவி, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தது இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இதில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த வரி கத்திரிக்காய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு கத்திரிக்காயும் நல்லாயிருக்கும், ஆனால் அப்படியே கொல கொலான்னு ஆயிரும். இந்த கத்திரிக்காய் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லா வந்துடும். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வேகணும் இல்லை, கத்திரிக்காய் வேகணும், பருப்பும் வேகணும். ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. ஏன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் ஆடு, இந்த வரி கத்திரிக்காவும் கொஞ்சம் ஆடு, கொஞ்சம் நேரம் வேகும். உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு எட்டு ஏழு ஒம்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா அது வந்து வந்திருக்கு, பாதி வந்துருச்சுக்கு. அதில் கொஞ்சம் நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விட்டுடலாம். இதோட கூட மோர்களி, அரிசி மோர்களி பண்ணும்போது ரெண்டுத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த வெதர் சரியில்லாமல் இருக்குன்னு சொல்லி மோர்களி பண்ணலை. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாட்டி நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு மோர்களி, அரிசி மாவில் மோர்களி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கத்திரிக்காய் கடலப்பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு தேங்காவோடு சேர்த்து. இப்போ நான் பொரித்து வச்ச அப்பளத்தை இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லா அப்பளத்தையும் சேர்த்தாச்சு. லேசாக கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை நிதானமாக வச்சுக்கலாம். நல்லா இப்போ சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா தம்மாயிட்டு மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து அருமையாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. அவ்வளோதான், அருமையான அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்களும் சேர்ந்து சாப்பிடுங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.